வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தாக்குதல் திறனை ஹமாஸ் இழந்துவிட்டது, பைடன் வெளியிட்ட போர் நிறுத்த அறிக்கை. இஸ்ரேலை எதிர்க்கும் ஒரே நாடு துருக்கி, எர்டோகன் பெருமிதம். எகிப்து எல்லைக்கு கட்டுப்பாடு, நசுக்கப்படும் உதவி லொரிகளின் எண்ணிக்கை. ஈரான் அதிபர் போட்டியில் முதல் பெண்மணி, இறுதி முடிவு சுப்ரீம் கோர்ட்டிடம். தென்கொரியாவிற்கு வரும் குப்பை பலூன்கள், வடகொரியா சில்மிசம். ஹமாஸ் அமைப்பினருடன் மேற்கொள்வதற்காக இஸ்ரேல் முன்வைத்துள்ள மூன்று கட்ட ஒப்பந்த திட்டத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நேற்று வெளியிட்டார். இந்த ஒப்பந்தம் எட்டு மாதங்களாக நடைபெற்று வரும் காசா போரின் முடிவை நோக்கி இட்டு செல்லும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இதுகுறித்து வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் அவர் கூறியதாவது: காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஹமாஸ் அமைப்பினரால் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்கள் அனைவரையும் விடுவிப்பதற்குமான மூன்று கட்ட ஒப்பந்த திட்டத்தை இஸ்ரேல் அரசு முன்வைத்துள்ளது. இந்த கட்டத்தில் காசா பகுதியில் தரைவழி தாக்குதல் நடத்தி நுழைந்த இஸ்ரேல் வீரர்கள் அனைவரும் வெளியேறுவார்கள். தங்களது வாக்குறுதிகளை ஹமாஸ் அமைப்பினர் மீறாதவரை தாக்குதல் நடவடிக்கைகளை முழுமையாக நிறுத்தி வைக்க இந்த ஒப்பந்த வரைவில் இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. அந்த வகையில் போர் நிறுத்தம் நிரந்தரமானதாக இருக்கும். இந்த ஒப்பந்தத்தின் மூன்றாவது கட்டமாக காசாவில் மறுகட்டமைப்பு பணிகள் மிகப்பெரிய அளவில் முடக்கிவிடப்படும். நான்கரை பக்கங்கள் கொண்ட இந்த ஒப்பந்த வரைவு ஹமாஸ் அமைப்பினருக்கு வியாழக்கிழமையே அனுப்பப்பட்டுவிட்டது. அக்டோபர் ஏழில் நடத்தியதை போன்ற மிகப்பெரிய தாக்குதலை மீண்டும் நடத்தும் திறனை ஹமாஸ் இழந்துவிட்டது. எனவே இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் ஒப்பந்தத்தை மேற்கொண்டு பிணை கைதிகளை விடுவிப்பதற்கும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் வழிவகுக்க வேண்டும் என்று பைடன் வலியுறுத்தினார். இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் ஏழில் தாக்குதல் நடத்தி சுமார் ஆயிரத்தி இருநூறு பேரை படுகொலை செய்ததில் இருந்து நடைபெற்று வரும் போரில் இதுவரை முப்பத்தாறாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவில் நடந்த படுகொலைக்கு வலுவான எதிர்வினையை காட்டும் மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கும் ஒரே நாடு துருக்கி என்று துருக்கி நாட்டின் ஜனாதிபதி சனிக்கிழமை தெரிவித்தார். அக்டோபர் முதல் காசாவில் நடந்த படுகொலைக்கு வலுவான எதிர்வினை காட்டிய ஒரே நாடு நாங்கள்தான், இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகளை எடுத்ததும் நாங்கள்தான் என்று தலைநகர் அங்காராவின் ஹிசில் சிகமாம் மாவட்டத்தில் நடந்த ஏ கே கட்சியின் ஆலோசனை மற்றும் மதிப்பீட்டு கூட்டத்தில் ரெசப் தயிப் எர்டோகன் கூறினார். துருக்கி இஸ்ரேலுடனான வணிக பரிவர்த்தனைகளை நிறுத்தியது முதலில் ஐம்பத்தி நாலு பொருட்களிலும் பின்னர் அனைத்து பொருட்களிலும் என்று அவர் மேலும் கூறினார். தங்கள் தாயகத்தை பாதுகாக்கும் பாலஸ்தீனத்தின் வீர மக்களுடன் துருக்கி நிற்கிறது என்று குறிப்பிட்ட அவர் பாலஸ்தீனியத்தின் எதிரிகளை வீழ்த்த தனது நாடு தயங்குவதில்லை என்றார். ரஃபாவில் இஸ்ரேலிய படுகொலைகளை கண்டிக்கும் துருக்கிய பாராளுமன்றத்தின் முடிவையும் எர்டோகன் பாராட்டினார். இந்த முடிவு மிகவும் மதிப்பு மிக்கது என்று கூறியிருக்கிறார்.
பாலஸ்தீனம் எகிப்து எல்லையில் பிலடெல்பி நடைபாதையின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியதாக இஸ்ரேல் புதன்கிழமை அறிவித்த பின்னர் காசா பகுதியின் அனைத்து எல்லைகளையும் இராணுவம் முற்றுகை வலுப்படுத்தப்பட்டது. மேலும் காசாவிற்கு உதவி கொண்டு செல்லப்படும் அனைத்து உதவி நுழைவு புள்ளிகளும் கைப்பற்றப்பட்டன. இந்த நடவடிக்கை எகிப்துடனான காசாவின் புவியியல் தொடர்பை துண்டிக்கிறது. டெல் அவிவ் நிர்வாகம் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை நுழைவதை தடுக்க அல்லது கட்டுப்படுத்த உதவுகிறது. இந்த வளர்ச்சியால் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் காசா பகுதியில் வசிக்கும் இரண்டு தசம் மூன்று மில்லியன் பாலஸ்தீனியர்கள். அங்கு இஸ்ரேலின் கட்டுப்பாடுகள் காரணமாக மக்கள் ஏற்கனவே கடுமையான உணவு, தண்ணீர் மற்றும் மருந்து பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது சர்வதேச சட்டங்களையும் போர் சட்டங்களையும் மீறுகிறது. காசா அரசாங்கத்தின் ஊடாக அலுவலகத்தின் அறிக்கையின்படி இரண்டு தசம் மூன்று மில்லியன் பாலஸ்தீனியர்கள் பலமுறை இடம்பெயர்ந்து தினசரி உதவியை நம்பியிருக்கும் இரண்டு மில்லியன் பேர் உட்பட இஸ்ரேலின் பட்டினி கொள்கையின் காரணமாக ஒரு நாளைக்கு ஏழு மில்லியனுக்கு அதிகமான உணவு தேவைப்படுகிறது. கூடுதலாக இடம்பெயர்ந்த மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய எரிபொருள், மருந்து மற்றும் பிற முக்கிய தேவைகள் இப்பகுதிக்கு அனுப்பப்பட வேண்டும். நடைபெறவுள்ள ஈரான் அதிபர் பதவிக்கு போட்டியிட உள்ள முதல் பெண்மணி ஷோக்ரே எலாஹியன் ஆவார். கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரானின் முன்னாள் அதிபர் ரைசி காலமானார். இதனை அடுத்து அவருக்கு பதிலாக புதிய அதிபரை தேர்ந்தெடுக்க ஜூன் இருபத்தி எட்டு அன்று ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் தேர்தலுக்கான வேட்பாளர் மனு சமர்ப்பிப்பு ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் இந்த தேர்தலில் முதன் முதலாக ஓர் பெண்மணி போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினரான இவர் இயற்பியல் முனைவர் பட்டம் பெற்றவர். எனினும் இவருக்கான அனுமதியை வழங்குவதில் நாட்டின் சுப்ரீம் கவுன்சிலே இறுதி முடிவை மேற்கொள்ளும். தென்கொரியாவுக்கு குப்பைகள் கட்டப்பட்ட பெரிய அளவிலான பலூன்களை வடகொரியா மீண்டும் சனிக்கிழமை அனுப்பியது. இதுகுறித்து தென்கொரிய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வடகொரியா எத்தனை குப்பை பலூன்களை அனுப்பியது என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் தங்கள் பகுதியில் விழும் பொருட்கள் வடகொரியாவிலிருந்து அனுப்பப்பட்டதாக இருக்கலாம் என்பதால் அவற்றை தொட வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான முறையில் பொருட்கள் விழுந்தால் இராணுவத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் பொதுமக்களிடம் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. கொரிய போருக்கு பிறகு அமெரிக்காவும் தென்கொரியாவும் நடத்தி வரும் கூட்டு ராணுவ பயிற்சிக்கு வடகொரியா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையில் அவ்வப்போது வடகொரியா ஏவுகணை சோதனைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் வடகொரியா அரசுக்கு எதிரான பிரசுரங்களை பலூன்கள் மூலம் தென்கொரிய தன்னார்வலர்கள் வடகொரியாவுக்கு அனுப்புவதை கண்டிக்கும் வகையில் குப்பைகள் மற்றும் கழிவுகளை பலூன்கள் மூலம் தென்கொரியாவில் கொட்டுவதாக வடகொரியா கூறியுள்ளது. ஏற்கனவே இதே போன்ற நூற்றுக்கணக்கான பலூன்களை வடகொரியா இந்த வாரத்தில் அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.